வணக்கங்க, என் பேர் கௌசல்யா தேவி. நான் தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையத்தில் வேளாண் நுண்ணீரியலாளராக பணியாற்றிட்டு இருக்கேன். தென்னை மரத்துக்காக கொடுக்கறது கோகோமின் அப்படிங்கிறது. இது ஒரு மரத்துக்கு 1 கிலோ கொடுக்கலாம். 6 மாதத்துக்கு ஒரு டைம் அரை கிலோ நம்ம கொடுத்துக்கலாம். சுகர் மீன் அப்படிங்கிறது கரும்பு பயிருக்கான நுண்ணூட்டச்சத்து. இது ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ நம்ம கொடுத்துக்கலாம். கடைசி உழவுல கொடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா அடியுரம் போடும்போது நம்ம கொடுத்துக்கலாங்க. 1 கிலோ பேக்கெட்லேயும் இருக்குது நமக்கு, 250 கிராம் பேக்கெட்லேயும் இருக்குது. பேக்கிங் பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்களா? அதே மாதிரி தான் தரமும் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. விலையும் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ எல்லா விவசாயிகளும் வாங்கி பயன்படுங்க. இப்போ தமிழ்நாட்டோட மண்ணில் எல்லாரும் பேரூட்டச்சத்துக்கள் அதிகமாக கொடுத்து கொடுத்து நுண்ணூட்டச்சத்து அப்படிங்கிற குறைபாடு பெரும்பாலும் எல்லா வகையான மண்ணிலையும் காணப்படுது. அது ஒவ்வொரு பயிருக்கும் ஏற்ற மாதிரி தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையம் ஒரு 6 வகையான நுண்ணூட்டச்சத்து கலவையை கொடுத்துட்ருக்கோம். அது என்னென்னா, தென்னை மரத்துக்காக கொடுக்கறது கோகோமின் அப்படிங்கிறது. இது ஒரு மரத்துக்கு 1 கிலோ கொடுக்கலாம். 6 மாதத்துக்கு ஒரு டைம் அரை கிலோ நம்ம கொடுத்துக்கலாம். இதனால என்ன பயன் அப்படிங்கிறதுனா, குறும்ப கொட்டுறது, பூ உதிராமல் இருக்கிறது, அதெல்லாத்தையும் நம்ம பண்ணோம். காய் வெடிக்காமல் இருக்கும், ஒல்லிக்காய் தேரைக்காய் அதெல்லாம் வரதை நம்ம குறைபாட்டு குறைச்சி கொடுக்குங்க. வாழைக்கான நுண்ணூட்டம் அப்படிங்கிறது பனானா மீன். இது ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ கொடுத்துக்கலாம். அதிக திரட்சியான காய்கள், நல்லா வெயிட் வரும் உங்களுக்கு. காய்கறி பயிர்களுக்காக கொடுக்கறது தான் வெஜ்மின் அப்படிங்கிறது நுண்ணூட்ட கலவை. இது ஒரு ஏக்கருக்கு 2 கிலோ கொடுத்துக்கலாம். எல்லா வகையான காய்கள், பூச்செடிகள், வீட்டு தோட்ட செடிகள் அது எல்லாத்துக்குமே நம்ம இதை கொடுத்துக்கலாங்க. நெல் விவசாயிகளுக்காகவே நம்ம கொடுக்கறது தான் நெல்மின் அப்படிங்கிற நுண்ணூட்டச்சத்து. இது ஒரு ஏக்கருக்கு 5 கிலோ கொடுத்துக்கலாம். அடி உரமாகவும் கொடுத்துக்கலாம், இல்லை நம்ம மேலுரம் போடும்போது நம்ம கொடுத்துக்கலாம், கடைசி உழவுலையும் நம்ம கொடுத்துக்கலாங்க. சுகர் மீன் அப்படிங்கிறது கரும்பு பயிருக்கான நுண்ணூட்டச்சத்து. இது ஒரு ஏக்கருக்கு 10 கிலோ நம்ம கொடுத்துக்கலாம். கடைசி உழவுல கொடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா அடியுரம் போடும்போது நம்ம கொடுத்துக்கலாங்க. இது போக நம்ம கிட்ட எலுமிச்சை போன்ற சிட்ரஸ் வகையான பயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய நுண்ணூட்டச்சத்து இருக்கு. அது சிட்ரஸ் மீன் அப்படின்னு நம்ம சொல்றோம். இது 5 கிலோ பேக்ல இருக்கு. ஒரு மரத்துக்கு 100 கிராம் நம்ம கொடுத்து பயன்படுத்திக்கலாங்க. இந்த எல்லா வகையான நுண்ணூட்டச்சத்து கலவையிலையும் பின்னாடி பார்த்தீங்கன்னா என்ன வகையான சத்துக்கள் இருக்கு, அது எவ்வளோ விகிதத்துல கலந்துருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம். இப்ப தென்னையில பெரும்பாலும் பூ கொட்டுது அப்படின்னா அதுக்கு போரான்கிற நுண்ணூட்டச்சத்து குறைபாடு தான் காரணமா இருக்கு. அதுக்கு நம்ம முழுக்க முழுக்க நீரில் கரையக்கூடிய உரம் வந்து போரான் கொடுத்துட்டு இருக்கோம்.
1 கிலோ பேக்கெட்லேயும் இருக்குது நமக்கு, 250 கிராம் பேக்கெட்லேயும் இருக்குது. பேக்கிங் பார்க்கவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குங்களா? அதே மாதிரி தான் தரமும் ரொம்ப நல்லாவே இருக்குங்க. விலையும் ரொம்ப குறைவாக தான் இருக்குது. ஸோ எல்லா விவசாயிகளும் வாங்கி பயன்படுங்க. தமிழ்நாடு கூட்டுறவு விற்பனை இணையம் முழுக்க முழுக்க விவசாயிகள் பயன்பெறணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த முயற்சியை எடுத்து தொடங்கி பயன்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ இவ்வளோ சொல்லியிருக்கோம், இருந்தாலும் உங்கள் பயிரில் ஒரு சந்தேகம் இருக்குது, அது எங்களுக்கு எப்படி நிவர்த்தி பண்ணுறது அப்படின்னா நம்மளோட பேம்ப்ளெட்ஸ் இருக்குங்க. இந்த பேம்ப்ளெட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் கேர் நம்பர் இருக்குங்க. 7845927001 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணியும் கேட்கலாம். இல்லை உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் தான் இது. ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்து அனுப்புனீங்க அப்படின்னா உடனே பார்த்து உங்களோட குறைகள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி நாங்கள் கொடுக்குறோங்க. Thank you.